அத்தாவில்லை அத்தா வந்தா அன்புடனே சரணம்.
அத்தாவில்லை அத்தா வந்தா அன்புடன சரணம்.
அத்தாவில்லை அத்தா வந்தா அன்புடனே சரணம்.
அனை மனை சனை கல்லா அன்புடன சரணம்.
அனை மனை சேனைகெல்லாம் அத்தனைக்கு சரணம்.
அத்தாமிய தங்காயக்கு உன்பாத சரணம்.
அமது முத்தாமியா தங்கையாக்கு உங்கள் மத சரணம்.
அவ பத்தினிய தங்காயக்கு பங்குடன சரணம்.
ஐய பத்தினியா தங்கையாக்கு பாம்புடனே சரணம்.
அவ பொறுமை பொறுத்தவரே புண்ணியர் சரணம்.
ஐய பொறுமை பொறுத்தவரை புண்ணியருக்கு சரணம்.
அவ கோபமுள்ள மைத்துனருக்கு குணமுடன சரணம்.
ஐய கோபாவுள்ள மைத்தோனுக்கு கோடி கோடி சரணம்.
கோபமுள்ள மைத்துனருக்கு கோடி கோடி சரணம்.
ஐய கோபாவுள்ள மைத்தோனுக்கு கோடி கோடி சரணம்.
சரணம் சரணம் ஐயா நான் பணிந்த சரணம்.
ஐய சரணம் சரணம் ஐயா தான் படித்த சரணம்.
சரணம் சரணம் ஐயா நான் பணிந்த சரணம்.
ஐய சரணம் சரணம் ஐயா தான் படித்த சரணம்.
மைத்துனான் நமஸ்காரம்.
ஆகட்டும் அத்தான்.
மைத்துனான், நானும் சின்ன மைத்தனாரும் காலுக்கு பழங்காலி மண்ணை கட்டி சிலம்பாடி கொண்டிருந்தோம்.
உண்மை
தாங்கள் அழைத்ததாக சிறுவன் தெரிவித்தான். ஓடி வந்தேன். என்ன காரணம் என்று தெரிவிக்க வேண்டும் மைத்தனான்.
அத்தான்.
மைத்தனான்,
உன்னை அழைத்த காரணம் வேறு ஒன்றுமில்லை அத்தான். நேற்று தினமாக வேலைகளே சூரியன் அஸ்தமனம் ஆகும் நேரத்திலே செம்பகுல ஆசாரி என்று சொல்லக்கூடியவன் மேல்நாட்டை சேர்ந்தவன் நம்முடைய அரண்மனைக்கு வந்தான்.
ஆ மைத்தனான், ஆ சரி,
வந்ததும் என்னிடத்திலே ஒரு மரக்காலை கொடுத்தான். அதை வாங்கி நம்முடைய அரண்மனையில் வைத்திருந்தேன். அதிகாலை எழுந்தவுடன் அவனிடத்தில் எடுத்துக் கொடுக்கையில், இது என்னுடைய மரக்கால் அல்ல, தான் கொடுப்பது பொய் மரக்கால் என்று வாது வர்க்கம் செய்து வடதேசமான வெள்ளாங்குளத்திற்கு சத்தியம் அளித்திருக்கின்றான் அத்தான், சத்தியம் அளித்திருக்கின்றான்.
ஆ மைத்தனான், மைத்தனான் என்ன சொல்கிறாய்?
அவனுக்காக நான் சத்தியம் செய்து விட்டு வருகிறேன் என்று சொல்வதற்காகத்தான் அத்தான் உன்னை அழைத்தேன்.
மைத்தனான், நீ செய்யும் சக்தி நான் போய் வருகிறேன் மைத்துனா.
அத்தா
ஐய நீ
அந்த கொடுமை கண்ணாலனை கொண்டு சத்தியமானேன் மைத்துனா.
ஐய கொண்ட கபாலைக்கு கொஞ்சத்தை பாய்வாரே மைத்துனாரே.
அந்த வெற்றி வெள்ளம் போல மீண்டு வருவேனே மைத்துனார்.
ஐய வெற்றி வெலா கூட வேண்டும்
வெற்றி வெள்ளம் போல மீண்டு வருவேனே மைத்துனார்.
ஐயா வெற்றி வெலா கூட வேண்டும்
அந்த கொடுமை கண்ணாலனை கொண்டு சத்தியமானேன் மைத்துனார்.
அந்த கொண்ட கபாலைக்கு கொஞ்சத்தை பாய்வாரே மைத்துனாரே.
மீண்டும் வருவேனே மைத்துனார்.
அது அப்பா போய்வாரே மைத்துனாரே.
அந்த ஆசாரி சத்திய அடியான் போய் வாரேன் மைத்துனாரே.
ஆதாய சத்திய மைத்துனாரே.
மைத்துனா, அண்ணனுக்காக சத்தியம் நான் போய் வருகிறேன். தாங்கள் அரமனையர்கள் மைத்தனான்.
அதான் தனக்காக தீ சென்று இப்பொழுது சத்தியத்தை செய்துவிட்டு வருகிறாய் என்று சொல்கிறாய் அல்லவா?
உண்மைதான் மைத்தனான்.
அந்த சத்தியத்திற்கு நீ சென்று வந்தால் நான் ஏற்றுக்கொள்வேன். அன்னவன் ஏற்றுக்கொள்வானா?
ஏற்றுக்கொள்ள மாட்டானா?
ஏனென்றால் அவனிடத்திலே மரக்காலை வாங்கியது நான் அல்லவா?
ஏன்? உண்மைதான்.
அதனால் நான் தான் சென்று வர வேண்டும் அத்தான், சென்று வர வேண்டும்.
அப்படியா மைத்தனா?
அதனால் நான் சென்று வரும் வரையில் நம்முடைய வட்டூர் கோட்டையை பதனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் அத்தான், பார்த்துக் கொள்ள வேண்டும்.
மைத்தனா எப்படி என்றால் மைத்தனான்
எப்படி என்றால், அத்தவில்லத்தானே அம்மன் பேரும் மானே மைத்துனாரே,
தமது அந்த மேலத்தாலே நம்ம பேரும்
அத்தவில்லத்தானே அம்மன் பேரும் மானே மைத்துனாரே,
அப்பா அந்த மேலத்தாலே நம்ம பேரும்
தீவெல்லா கூடம் விதமாக போய் வாரேன் மைத்துனாரே,
அப்பா வெற்றி வந்தா கூட விதமாக போய் மாறு மைத்துனாரே.
அந்த குருமை கம்மாளனை கொண்டு சத்தியம் போனேன் மைத்துனாரே,
அந்த கொடுமை காப்பதற்கு சத்தியத்தை போய் மாறு மைத்துனாரே.
தீவெல்லா கூடம் சத்தியம் சென்பாரேன் மைத்துனாரே.
ஆத்தா வெற்றி வந்தா கூட சத்தியமா போய் மாறு மைத்துனாரே.
அந்தவருக்காக சத்தியம் வெள்ளாகுளத்துக்கு சென்று வருவதாக நம்முடைய பட்டூர் கோட்டையை பதனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
மைத்தனா
அது மட்டுமல்லாது யார் சொன்னாலும் கேட்காதபடி இருக்கக்கூடிய எனது தம்பி எக்காலை குட்டி சொத்தையான பயமுடையன் என்று சொல்லக்கூடிய தம்பி சங்கரனியும் இப்பொழுது பார்த்துக் கொள்ள வேண்டும். அத்தான், நான் சத்தியம் செல்வது அவனுக்கு தெரியக்கூடாது.
சரியாக
ஏனென்றால் கோபமுள்ள சங்கருக்கு மைத்துனாரே எந்தன் மைத்துனாரே,
ஏன்?
நமது கோபமுள்ள சங்கரிக்கு மைத்துனாரே, குணமாக புத்தி சொல்வார் மைத்துனாரே.
நீங்கள் குணமாக புத்தி சொல்லி மைத்துனாரே எந்தன் மைத்துனாரே,
ஆத்தா குணமாக புத்தி சொல்வார் மைத்துனாரே, தம்பி மைத்துனாரே.
நீங்கள் கோட்டையிலே தங்கிடுவீர் மைத்துனாரே எந்தன் மைத்துனாரே,
நீங்கள் கோட்டையாக மைத்துனாரே, நீங்கள் மைத்துனாரே.
எந்த தம்பிகள் புத்தி சொல்லி மைத்துனாரே, என் செல்ல மைத்துனாரே,
தம்பிக்கு புத்தி சொல்ல மைத்துனாரே நல்ல மைத்துனாரே.
நீங்கள் தங்கினே கோட்டையிலே மைத்துனாரே, நீங்கள் மைத்துனார். அத்தான், நான் சத்தியம் சென்ற பிறகு நம்முடைய தங்கை தம்பி வீரபாகு நீங்கள் அனைவருமே சேர்ந்து நம்முடைய பட்டூர் கோட்டையில் பதனமாகத்தான் இருக்க வேண்டும்.
மைத்தனான், ஆ
ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்து போகக்கூடாது.
சரி மைத்தன்.
அதனால் மேலாட்டு காளி வடவிதமின்றி வந்தாலும் மைத்துனாரே,
காளிமாரை பேசி வந்தாலும் மைத்துனாரே.
அந்த எல்லாம் மூலம் விதமாக போய் வாரேன் மைத்துனாரே.
தாத்தா வெற்றி கூட சத்தியமாய்வாரே மைத்துனாரே.
அங்கே தலையூர் காளி பாடை தாங்கூடி வருவார்கள் மைத்துனாரே.
அந்த தலைமுறை களிமாரை தலைமுறை வந்தாலும் மைத்துனாரே.
எப்படி மேலாட்டு காலி படைக்கும் தலையூர் காளிபடை ஒன்றாக சேர்ந்து நம்முடைய பட்டூர் கோட்டை மீது படையெடுத்து வந்தாலும் சரி, ஒருவரை விட்டு ஒருவரை பிரித்து போகாமல் தாங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும், தான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
மைத்தனான் அப்படியா அப்படியாகட்டும்
அதை சொல்லிவிட்டு செல்லலாம் என்று தான் உன்னை அழைத்த வேண்டுள்ள தான் விட்டு அத்தான்
மைத்தனான். அப்படியே சென்று வெட்டி கரத்தோடு திரும்பி வருகிறேன்.
ஆகட்டும். அப்படி ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் வீரபாகனை அழைத்து அவனிடத்தில் தகுந்த புத்திமதிகளை எடுத்து உரைத்து செல்கிறேன். அத்தான் சென்று ஆகட்டும் அத்தான்.
அப்படியாகட்டும் மைத்தன்.
அடே யாசகா, புறப்பட்டு வா. இதோ என்னுடைய கோட்டை காவலன் பாறை மேலே முளையடிக்கக்கூடிய பதினெட்டு ஆணை பலமுடியது வீரபாகு சாம்பன் வடக்கு முக வாசலில் இப்பொழுது காவல் புரிந்து கொண்டிருப்பான். நான் அழைத்தாக அழைத்து வா.
பதவியாளர் கேட்டு ஆ ஆ ஆ
நான்கு தலை வாசல் விட்டு நான்கு தலை வாசல் விட்டு நலமுடன் எழுந்து மேவி பொறுமையும் சொல்லுக்கிழங்க பொன் ஆண்டவர் முன் தோன்றினேனே.
சாமி சரணம் சரணம் சாமி தாழ்வணிந்த சரணம்.
சாமி சரணம் சரணம் சாமி தாழ்வணிந்த சரணம்.
சாமி பொறுமை பொறுத்தவரே பொற்பாதம் சரணம்.
சாமி பொறுமை பொறுத்தவரே பொன்னியங்க சரணம்.
சாமி கோபமுள்ள சாமி கோபமுள்ள சின்னவருக்கு கோடி கோடி சரணம்.
அந்த கோபமுள்ள சின்னவருக்கு கோடி கோடி சரணம்.
சாமி அத்தா உன்னை அத்தாவுக்கு அன்புடனே சரணம்.
அத்தா இல்ல அத்தாவுக்கு அன்புடனே சரணம்.
பத்தினியா தங்கையாக்கு பண்புடனே சரணம்.
ஐயா பத்தினியா தங்கையாக்கு அன்புடனே சரணம்.
சாமி உத்தாமியா சாமி உத்தாமியா தங்கையாக்கு உண்மையோட சரணம்.
உத்தாமியா
சாமி யானை படை சேனைக்கெல்லாம் அன்புடனே சரணம்.
ஐயா ஆனைமலை சேனைக்கெல்லாம் அத்தனைக்கு சரணம்.
குதிரை படை சேனைக்கெல்லாம் கும்பிட்டேனே சரணம்.
ஐயா குதிரை படை சேனைக்கெல்லாம் கும்பிட்டேனே சரணம்.
சாமி வெற்றி கனி சாமி வெற்றி கனி காலடிக்கோ வீரமக சரணம்.
சாமி வெற்றி கொடி காலாடிக்கோ வீரமக சரணம்.
சரணம் சரணம் சாமி தாழ்வணிந்த சரணம்.
சரணம் சரணம் சாமி தாழ்வணிந்த சரணம்.
சாமி, தங்களுடைய பொற்பாதங்களுக்கு எனது கோடான கோடி சரணங்கள் ஆண்டவா, கோடான கோடி சரணம்.
ஆண்டாண்டு காலம் அருமையாக வளர்ந்திருப்பாயடா, இப்பொழுதே எந்திருப்பாய். வீரபாகு.
சாமி, நான் நான்கு தள வாசல்களையும் நன்றாக காவல் பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆசிகனை விட்டு என்னை அது சீக்கிரம் அழைத்த காரணம் யாது சாமி?
வீரபாகு, உன்னை அழைத்த காரணம் என்னவென்று இப்பொழுது சொல்லி வருகிறேன். வீரபாகு, சொல்லி வருகின்றேன். எப்படி என்றால், நேற்றைய தினம் அஸ்தவனமாகும் தருவ செம்பகுல ஆசாரி நம்முடைய கோட்டைக்கு வந்து என்னிடத்திலே மரக்காலை கொடுத்தால் அதை வாங்கி நம்முடைய கோட்டையில் வைத்திருந்தேன். அதை எடுத்து அதிகாலையில் அவனிடத்திலே கொடுக்கையில், இது என்னுடைய மரக்கால் அல்ல, தாங்கள் தருவது பொய் மரக்கால் என்று அது வர்க்கம் செய்து வடதேசமான வெள்ளாங்குளத்திற்கு சத்தியம் வளர்த்திருக்கிறான். வீரபாகவும் சத்தியம் வளர்த்திருக்கிறார்.
சாமி, என்ன தெரிவிக்கிறீர்கள்?
அதை
செம்பவள தட்டானோ தங்களை சத்தியத்திற்கு வெல்லாமல் தொலைத்திருக்கிறான்.
உண்மைதான் வீரபாகு.
எங்கிருக்கிறான் சண்டாள மடையன்? இதோ என் வாழ்க்கையை வெட்டி வீழ்த்தி விட்டு வருகிறேன் ஆண்டவா.
வீரபாகு சொல்வதை கேள் வீரபாகு.
சாமி,
ஏனென்றால் அவனிடத்திலே மரக்கலை வாங்கியது நான் அல்லவா? அவன் அழைத்தால் சத்தியம் யார் செல்வது? நான் தானே சென்று வர வேண்டும். அதைத்தான் உன்னிடத்திலே தெரிவித்து விட்டு செல்லலாம் என்று தான் உன்னை அழைத்தேன் வீரபாகு, அழைத்தேன்.
இருந்தாலும் சாமி, அண்ணவனுக்காக நீங்கள் சத்தியம் செய்து கொடுத்தாலும் கூட அவன் இல்லை என்று சொன்னாலும் சொல்லுவான்.
ஆஹா, அப்படி என்றால்
ஆகாது சாமி, ஆகாது, அந்த தட்டானின் சத்தியமாகாது.
வீரபாகா
ஆகாது சாமி, ஆகாது, அந்த தட்டானின் சத்தியமாகாது.
ஆகாது சாமி, ஆகாது சாமி, ஆகாது. அந்த ஆசாரி சத்தியம் ஆகாது.
போகாதே சாமி, போகாதே, அந்த பொய்காரன் சத்தியம் போகாதே.
போகாதே சாமி, போகாதே. அந்த பொய்கள சத்தியம் போகாதே.
அவன் மெய்யான வார்த்தையை பொய் என்று சொல்லுவான்,
வார்த்தையை பொய்யான சொல்லுவான்,
பொய்யான வார்த்தையை மெய் என்று சொல்லுவான்.
பொய்யான வார்த்தையை சொல்லுவான்.
ஆகாது சாமி, ஆகாது,
ஆகாது சாமி, ஆகாது.
அந்த தட்டானின் சத்தியம் ஆகாது. சாமி, அவனுக்காக நீங்கள் சத்தியம் செய்து கொடுத்தாலும் கூட அவன் இல்லை என்று மறுத்தாலும் மறுத்து விடுவான் சாமி. ஆகையால் தாங்கள் செல்லும் சத்தியத்திற்கு எனக்கு விடை கொடுத்து அனுப்புங்கள் சாமி. நான் சென்று அந்த சத்தியத்தை முடித்து வருகிறேன்.
வேண்டாம் வீரபாகு, வேண்டாம். ஏனென்றால் சத்தியம் சென்றால் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் சொல்வதை கேள். அதனால் நான் என்ன செய்வது என்றால், நான் சென்று சத்தியம் செய்து வரும் வரையில் நம்முடைய பற்றூர் கோட்டையை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். இப்படி என்றால் வேண்டாம் வீரபாகு, விதமாக போய் வாரேன் வீரபாகு.
வேண்டாடி போக வேண்டாம், வீரமாக போய்வார் வீரமாக.
தட்டானுக்காகவே சத்தியம் போய் வாரேன் வீரபாகு.
தண்டனைக்காகவே சத்தியமாய்வார் வீரமாக.
யூர்காலி பாடை தலக்கூடி வருவாண்டாம் வீரபாகு.
ஐயா தலைமுறை பரிமாறை தலைமுறை வந்தாலும் வீரமாக.
நாடு வேடு படை மிச்சி வருவாண்டாம் வீரபாகு.
அந்த தலைமுறை கழிவானை தலைமுறை வந்தாலும் வீரமாக.
அடகண்டு முன்னால் சொன்னேன் காவல் காவல் வீரபாகு.
காவல் பதனமே வீரபாகு.
வீரபாகு, நான் சத்தியம் சென்ற பிறகு கொங்கு இருபத்தி நாலு கோலாறு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு தேச நாட்டார்களும் நம்முடைய நல்லிவரா கோட்டை மீது இப்பொழுது படையெடுத்து வந்தாலும் சரி, நம்முடைய தம்பி அத்தான் நம்முடைய தங்கை அனைவரையும் நம்முடைய பட்டூர் கோட்டையில் பதனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாத வீரபாகு, நாங்கள் தல்லை வாசலுக்கு வீரபாகு நீதான் நன்றாக காவலீர் வீரபாகு.
சாமியே நான்கு வாசலையும் சாமியாரே நான் நன்றாக காவல் பார்ப்பேன் ஆண்டவரே.
அங்கே தெற்கு திசை வாசலுக்கு வீரபாகு நீதான் தெம்புடனே காவலீர் வீரபாகு.
சாமி தெற்கு நாளை வாசலையும் சாமியாரே நான் தெம்புடனே பாதுகாப்பேன் ஆண்டவரே.
அங்கே மேற்கு முக வாசலுக்கு வீரபாகு நீதான் வெண்புடனே காவலீர் வீரபாகு.
சாமி மேற்கு நாளை வாசதன்னை ஆண்டவரே நானும் மேகாவல் பார்த்து வருவேன் சாமியாரே.
வீரபாகு, நாம் சுற்றிலும் இருக்கக்கூடிய நான்கு தலை வாசலுக்கு முன்னாக நின்று அனைத்தையுமே எது வந்தாலும் சரி நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி நான் சத்தியம் சென்ற பிறகு அனைத்து காலுபடிகள் ஒன்றாக சேர்ந்து விட்டால் நம்முடைய கோட்டைக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது என்று நம்முடைய ஒத்தப்படை ஓசையாகப்பட்டதை தட்டி முழங்குவாய். அதி வேகமாக துளிகளில் இப்பொழுதே நம்முடைய நல்லிவளா கோட்டை வந்து சேர்த்து விடுவேன். வீரபாகு, வந்து சேர்த்து விடுவேன்.
அப்படியே ஆகட்டும் சாமி. தாங்கள் உத்தரவு பிரகாரம் நமது கோட்டைக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்து விட்டால் நமது முன்னோர்கள் கட்டி வைத்த வெண்கல முரசை தாங்கள் செவிகளுக்கு கேட்கும்படி அதி வேகமாக மீட்டி விடுகிறேன் சாமி.
ஆகட்டும். ஆபத்து என்றால் ஆகட்டும்,
தாங்கள் சத்தியம் சென்று வெற்றியோடு திரும்புங்கள்.
ஆகட்டும் வீரபாகு, சென்று வருவாய். அனைவருக்கும் புத்திமதிகளை எடுத்துரைத்து விட்டேன். இருந்தாலும் இப்பொழுது செம்பகுலம் ஆசாரியாகப்பட்டவன் என்னை சத்தியம் அழைத்திருக்கின்றான். அடே செம்பகுலம்,
ஏய்!
செம்பகுலம்.